இமாச்சல பிரதேசத்தில் கார் விபத்தில் மாயமான வெற்றி துரைசாமியின் உடலை டெமோ பொம்மையை வைத்து தேடும் பணியில் மீட்புப் படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணியிடம் கேட்கலாம். சுப்பிரமணியன், சைதை துரைசாமியின் அவரது மகனை மீட்கும் பணியானது தற்போது எந்த கட்டத்தில் இருக்கிறது? போலீசார் ஒத்திகை பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயரான சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி இமாச்சல் பிரதேசத்தில் சட்லஜ் நதியில் மூழ்கினார். அதாவது கடந்த 4ஆம் தேதி தனது நண்பருடன் காரில் அங்கு சென்றபோது பள்ளத்தாக்கில் அவர் விழுந்தார், காருடன் விழுந்தார். இதில் கார் ஓட்டுநர் இறந்து விட்டார். அவருடைய நண்பர் காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் வெற்றி துரைசாமியின் நிலை என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. இந்த பணியில் இராணுவத்தினரும் ஆழ்கடல் நீச்சல் நிபுணர்களும் தொடர்ந்து அவரை வெற்றி துரைசாமியை தேடக்கூடிய பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு கட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவருடைய நிலை என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. இந்த நிலையில் அடுத்த கட்டமாக ஒரு டெமோ ஒன்றை ஹிமாச்சல் பிரதேச போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது காரில் அவர் எந்த வழியாக பயணம் செய்து வந்தார், எந்த இடத்தில் விபத்து நிகழ்ந்தது என்பதை கண்டறிந்து அங்கிருந்து ஒரு பொம்மை ஒன்றை நதியில் காவல்துறையினர் வீசுகிறார்கள். அந்த நதி ஓட்டத்தில் அந்த பொம்மை எந்த வழியாக செல்கிறது என்பதை கண்டறிந்து அந்த இடங்களில் குறிப்பாக தேடக்கூடிய பணியில் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 7வது நாளாக இந்த தேடும் பணி என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்கூபா டைவிங் வீரர்கள், இமாச்சல் பிரதேச போலீசார், தேசிய பேரிடர் மீட்பு படையினர், அதே போல இராணுவத்தினர், கடற்படையினர் என தனித்தனியாக பல்வேறு இடங்களில் அந்த சட்லஜ் நதிகளில் பல்வேறு இடங்களில் தேடக்கூடிய பணி என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் இந்த தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருவதாக இமாச்சல் பிரதேசம் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களது தகவல்களுக்கு நன்றி சுப்பிரமணியன். சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். 5 நாட்களுக்கு மேலாக, கிட்டத்தட்ட இன்று 7வது நாளாக அவரது உடலை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். டெமோ பொம்மையை வைத்து உடலை தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள்.